நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிட்டு பொங்கல் மட்டுமே சாப்பிட்றது பொங்கல் பண்டிகைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. போகி பண்டிகை அப்படிங்கிறது போகங்களை தருவது. போகங்கள் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியது. ஆண்டாளுக்கு எது சந்தோஷம் கொடுத்தது? இறைவனோடு சேரும் அந்த ஐக்கியம். உலகத்திலேயே ஒரு அபூர்வமான அனுபவம் ஆண்டாள் கல்யாணம். ஆண்டாள் கல்யாணம்னு சொல்கிறது மங்களத்தை தருவது. நீங்கள் சொல்கிற கல்யாணம் இல்லை, தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க. லக்ஷ்மி கல்யாணம், பார்வதி கல்யாணம், மீனாட்சி கல்யாணம் இதெல்லாம் வேறு. வள்ளி கல்யாணம் இதெல்லாம் வேறு. ஆனால் ஆண்டாள் கல்யாணம், ஆண்டாள் திருமணம் என்பது ஐக்கிய பாவம். பக்தை இறைவனோடு ஐக்கிய பாவம். அதே மாதிரி திவ்ய பிரபந்தத்தில் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இந்த திவ்ய பிரபந்தத்தில் இருக்கு. அவளுடைய பாசுரம் இறைவனையே ஆண்டாள். மற்றவர்களெல்லாம் வேண்டினார்கள், ஆனால் ஆண்டாள் இறைவனையே ஆண்டாள். போகி பண்டிகையில் இறைவனோடு சேரும் காலம் அற்புதமான காலம். அதெல்லாம் வர்ற சந்ததிகள் உங்களுக்கு உணரணுங்கிறதுக்காகத்தான் போகி பண்டிகையில் தயவு செஞ்சு ஆண்டாள் சேரும் அந்த வைபவத்தை அனுபவிக்கணுங்கிறது விதி. நிறைய பேர் அந்த வைபவத்தெல்லாம் இப்போ செய்யறது இல்லை. எல்லாரும் திருமணம் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிறது, நம்ம மானுடர்கள் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. திருமணம் அப்படின்னா இறைவனுக்கு போய் என்ன திருமணம் இருக்குது? ஆனால் இறைவன் என்பவன் ஐக்கியமாகும் அந்த பாவம், இது குரு சிஷ்யா பக்தையா, அது என்ன பாவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அனுபவிச்சா தான் புரியும். சொன்னா தெரியாது, அது அனுபவிக்கணும். அவள் எப்படியெல்லாம் இந்த ஊர் மக்களை இந்த 30 நாளும் கூவி கூவி அழைத்தாள், வாங்க நாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் யாவும் பெறணும், எல்லோரும் ஓடி வாங்க, என்னுடைய பெருமாளை வந்து பாருங்க, என்னுடைய பெருமாளோடு ஐக்கியமாவுங்க, என்னுடைய பெருமாளை சேவிங்க, என்னைக்கும் சிரஞ்சீவியாக வாழலாம். ஒரு பெண் இப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கிறாள். மீராவினுடைய பாவம் வேறு, ஆண்டாளினுடைய பாவம் வேறு. மீரா வடநாட்டிலிருந்து வாழ்ந்தாள். அவள் ஒரு சக்கரவர்த்தி திருமகனுக்கு மகளாக பிறந்தாள். ஆனால் ஆண்டாள் ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்து பக்தி பாவத்திலேயே போய் சேர்ந்தாள். இதெல்லாம் நம்ம தயவு செஞ்சு அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஆண்டாள் இறைவனையே ஆண்டாள் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. ஆகவே போகி பண்டிகையில் நீங்கள் என்ன போகங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ, பாவை நோன்பு இருந்து இந்த 30 நாளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆண்டாள் பாவத்தை அனுபவியுங்கள்.